வணக்கம் நண்பா, நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர் பேசுகிறேன். நம்ம சிந்தனை தூரல் சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, thanmaanaththaiyum pasathaiyum sammalithu than vala வேண்டும். எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டமாகும். இறுதியில் பாசம் வென்றால் நம்மை இழப்போம், தன்மானம் வென்றால் உறவுகளை இழப்போம். சந்தோஷமாக வாழ்கிறோமோ இல்லையோ, நாம் அனைத்தையும் சமாளித்து கொண்டு தான் வாழ்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருவரை அளவைத்து காயப்படுத்திவிட்டு இன்னொருவரை சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்தும் மனிதர்கள் எப்பொழுதும் எவரையுமே நிரந்தரமாக நேசிக்க மாட்டார்கள். உன்னை நம்புபவர்களுக்கு நீ நம்பிக்கையாக இருக்கும்போதுதான் நீ நம்புபவர்கள் உனக்கு நம்பிக்கையாக இருப்பார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாசத்தையும் தன்மானத்தையும் சமாளித்து தான் வாழ வேண்டும். எப்படின்னு புரிஞ்சுக்கிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. ஒருவரை அளவைத்து காயப்படுத்த வேணாம், இன்னொருவரை சிரிக்க வைத்து சந்தோஷம் படுத்த வேணாம். எல்லாத்தையும் சமாளித்து வாழுங்க. குறிப்பாக பாசத்தையும் தன்மானத்தையும் சமாளித்து கொண்டு இப்படி தான் வாழ வேண்டும். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள்.